ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதைக் கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமைக் குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரயேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்போது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதைக் கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ, முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனைக் கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டார்கள். நெடுஞ்சாண்கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஞானிகள் வெகு தூரம் பயணம் செய்து ஒரு விண்மீனின் வழிகாட்டுதலுடன் யூதர்களின் அரசரை தேடி வந்தார்கள். பெத்லஹேமில் குழந்தை இயேசுவை கண்டதும் அவர்களின் உள்ளம் அளவில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தது. அவர்கள் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கினார்கள். தங்களின் பொன்னான காணிக்கைகளை சமர்ப்பித்தார்கள். நம்முடைய வாழ்விலும் நாம் இயேசுவை தேடும் ஞானிகளைப் போல இருக்கிறோம் அல்லவா? உலகின் சத்தங்களுக்கு மத்தியிலும் நம்முடைய சொந்த கவலைகளுக்கு மத்தியிலும் நாம் எதை அல்லது யாரை தேடுகிறோம்? ஒருவேளை நம்முடைய விண்மீன் விசுவாசமாக இருக்கலாம், இறைவார்த்தையாக இருக்கலாம், அல்லது நம்மை வழிநடத்தும் தூய ஆவியாக இருக்கலாம். இயேசுவை நாம் கண்டடையும் போது ஞானிகளைப் போல நாமும் அளவில்லா பெருமகிழ்ச்சி அடைகிறோமா? நாம் அவரை எப்படி வணங்குகிறோம்? நம்முடைய வாழ்வின் பொன், சாம்பிராணி, வெள்ளை போலம் என்ன? நம்முடைய நேரம், திறமைகள், அன்பு, நம்முடைய முழு இருதயமும் அவருக்கு நாம் கொடுக்கும் காணிக்கைகளாகும். இன்று ஞானிகளைப் போல இயேசுவை ஆர்வத்துடன் தேடவும், அவரை வணங்கவும், நம்முடைய உண்மையான காணிக்கைகளை அவருக்கு சமர்ப்பிக்கவும் நம்மை அழைப்போம். அவர் நம் இருதயத்தில் உதிக்கும்போது வரும் ஆழமான அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்போம்.